வாடிப்பட்டி ஒன்றியத்தில் பாரதிய ஜனதா கட்சியினர் ஆப்ரேஷன் சிந்தூர் மூவர்ணக் கொடி பேரணி. மதுரை கிழக்கு மாவட்டம் சோழவந்தான் தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஆப்ரேஷன்சிந்தூர் மூவர்ண கொடி வெற்றி கொண்டாட்ட பேரணி நடைபெற்றது. வாடிப்பட்டி வல்லப கண பதி கோவிலில் தொடங்கி முக்கிய வீதிகள் வழியாக வந்து தாதம்பட்டி நீரேத்தான் இரட்டை விநாயகர் கோவிலை அடைந்தது. இந்த பேரணிக்கு மாவட்ட துணை தலைவர் பெருமாள் தலைமை தாங்கினார். மாவட்ட பொதுச் செயலாளர் அலங்கை பொன்குமார், மாவட்ட நிர்வாகிகள் ஜெயபாண்டி, வழக்கறிஞர் கார்த்திகேயன், ரவிசங்கர் முருகேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மண்டல் தலைவர் மாயகிருஷ்ணன் வரவேற்றார். பேரணியை தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பழனிவேல்சாமி தொடங்கி வைத்தார். பேரணியில் முன்னாள் ராணுவ வீரர்கள் அசோக்குமார் பழனிச்சாமி, ராஜாராம். மாவட்ட இளைஞரணி தலைவர் சிவராமன், கட்சி நிர்வாகிகள் சசிகுமார், தர்மர், வழக்கறிஞர் விஜயகுமார், கதிர்வேல், இருளப்பன், காட்டு ராஜா, முத்துப்பாண்டி அனுசியா, தே. மு. தி. க. பேரூர் செயலாளர் பாலாஜி தலைமையில் முன்னாள் பேரூர் செயலாளர்கள் மாரியப்பன் ஜெயராஜ், மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் கிருஷ்ணன், வடக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் வெங்கடசாமி, பேரூர் துணைச் செயலாளர் முருகன், பேரூர் நிர்வாகிகள் சங்கு பாண்டி செந்தில் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாணவி பிரதீபா பாரதமாதா வேடம் அணிந்து நடந்து வந்தார். அவருக்கு மலர் தூவிகோஷங்கள் எழுப்பப்பட்டது. முடிவில் பொதுச் செயலாளர் ஜெயபால் நன்றி கூறினார்.
சொல்லக்கூடிய நம்மளோட கட்சி, நம்மளோட கொள்கையில வருகிற 22ஆம் தேதி ஜூன் 22 முருகபக்தர்கள் மாநாடு இருக்கு. அதுக்கு வந்து நம்ம சோழவந்தான் தொகுதிக்கு அண்ணன் ஜெயபாண்டியன் மாவட்ட செயலர் ஜெயபாண்டியன் பொறுப்பாளர். நம்ம பகுதியில அதிக.